அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருந்தது. ஆனி மாத அமாவாசையை ஆஷாட அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளில் நமக்கு பல தேவதை எண்களுக்கு உண்டான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருந்தது. அதனால தான் இந்த அமாவாசை என்று செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து 2 நாட்களாக நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதாவது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், கையில் ஒன்று எழுதிக்கணும், இதன் மூலமாக கஷ்டம் தீரும் என்பது குறித்து பரிகாரம், முன்னோர் தீபம் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான முறை குறித்து ஒரு பரிகாரம், அடுத்ததாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த sodasakalai neram வந்தது, அது குறித்து பரிகாரம்னு நிறைய வந்து போட்டிருந்தேன். இப்படி அமாவாசைக்குண்டான பரிகாரங்கள் நான் எத்தனை போட்டிருந்தோம், இதை வந்து சூழ்நிலை காரணமாக உங்களால் வந்து செய்ய முடியல அப்படிங்கும்போதும், மேலும் அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது, பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் நல்லதுன்னு தெரிஞ்சும் இன்றைக்கி சூழ்நிலை காரணமாக உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போதும், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. நிச்சயமாக நீங்கள் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருந்தா, பரிகாரங்கள் செஞ்சுருந்தா, முன்னோர் வழிபாடு செஞ்சுருந்தா என்னென்ன பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமோ அவையெல்லாம் ஒன்று விடாமல் கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, அதாவது நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கலாம், அமாவாசை திதி தான் 5 மணியோடையே முடிஞ்சிருச்சே, இதுக்கு மேலே பரிகாரம் செஞ்சால் பலன் கொடுக்குமா அப்படின்னுட்டு. அதெல்லாம் பலன் கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு 10-11 மணிக்குள்ளே இரவுக்குள்ளே நீங்கள் இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி அமாவாசையினால் நாங்களாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை பண்ணலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர்லேயோ அல்லது ஒரு சொம்புலேயோ தண்ணீர் வந்து தேவைப்படுது. சில்வர் சொம்பாக இருந்தாலும் சரி, இல்லை பித்தளை காப்பர்னு வச்சுருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுடைய விருப்பம், சரிங்களா? ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எச்சில் படாத தண்ணீர், அதாவது இப்போ ஆர்ஓ வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடம் நிறைய தண்ணி பிடிச்சி மூடி வச்சுருப்பாங்க, அது யூஸ் பண்ணாமல் பத்திரமா வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறம் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவப்பு நிறம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கலர் வந்து சொல்கிறது. இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் அரிசி, அது பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு எந்த அரிசி பயன்படுத்துவீங்களோ அந்த அரிசியவே எடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்ததாக ஒரு துளி அளவுக்கு சர்க்கரை வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த சர்க்கரையுமே நாட்டு சர்க்கரையாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லது. ஒரு வேளை நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கலாம். இல்லைன்னா குண்டு வெல்லம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன மாதிரி அரிசி கொஞ்சம் சிறு துண்டு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து அந்த பேப்பர் பேனா இதையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இறந்து போனால் உங்களுடைய முன்னோர்களை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச பேப்பரில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக் கொடுக்கும். நம்மளுடைய சேனலில் மகாலய அமாவாசை அன்னைக்கு 15 நாட்களும் வந்து இந்த எண்களை பயன்படுத்த சொல்லி தான் நான் வீடியோ வந்து போட்டிருந்தேன். நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த எண்கள் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரி, நிறைய பேர் வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதனால் நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த எண்ணானது அற்புதமான பலன் தரக்கூடியது. இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாவே நம்மளுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். சரி, நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். 65178577 இதுதான் அந்த நம்பர். இப்போ இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய உள்ளங்கையில் இந்த அரிசியும் சர்க்கரையும் வந்து வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போது நெஞ்சுக்கு நேரம் உங்களுடைய கையை கொண்டு போயிட்டு மறுபடியும் உங்களுடைய முன்னோர்களை நினச்சிட்டு, நாங்கள் ஏதாவது தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தோம், அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள் இருந்துச்சு அப்படின்னா எங்களை வந்து மன்னிச்சு உங்களுடைய பரிபூர்ண ஆசையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு, இப்போது இந்த அரிசியும் சர்க்கரையும் நம்ம முன்னாடி டம்ளரில் தண்ணீர் வச்சுருந்தோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு இந்த டம்ளரையும் எடுத்துகிட்டு வீட்டில் கிச்சனில் நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் அண்டாவில் தண்ணி வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் முதல்ல வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அங்கே வந்து நீங்கள் இந்த பேப்பரை வைங்க. இப்போ இந்த பேப்பரில் எழுதியிருக்க அந்த நம்பர் வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே நம்ம அந்த டம்ளரையோ சொம்பையோ வந்து வச்சிடணும். இப்போ இது ஒரு சின்னதாக தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் தாராளமாக போய் தூங்கலாம். இப்போ மறுநாள் காலையில், அதாவது நாளை காலையில் எழுந்ததும் குளித்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் எந்த மரம் செடி கொடி இருந்தாலும் சரி அதுக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இதில் போட்டிருக்கிற அந்த அரிசியானது நல்லா ஊறி பெருத்து இருக்கும். இது போலவே நம்மளுடைய பணமும் வந்து பெருகும். அதே போல் இது எறும்புகள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும் இல்லையா, அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களும் நீங்கி இனி வந்து நம்ம என்னென்னவெல்லாம் முன்னாடியெல்லாம் முயற்சி செஞ்சு நம்மளால் பண்ண முடியலையோ அந்த விஷயங்களெல்லாம் இனிமேல் எளிதாக நம்ம ஜஸ்ட்டு ஒரு மூவ் பண்ணோம் அப்படின்னாவே அந்த விஷயமானது நடந்துரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் அப்படின்னு இதை சொல்லலாம். அந்த பேப்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அந்த பேப்பரை நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா வந்து அதை விளக்கில் காட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே காற்றோட காற்றா வந்து கலந்து விட்டுறலாம். எந்த பரிகாரமும் செய்யலினா கூட இந்த சிம்பிளான மெத்தடு உங்கள் வாழ்க்கையவே மாற்றும். அவசியமாக தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தூங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.